பாடு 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 உயிர் போல அன்பு பேரை பாடு பாடு ஸ்ரீராம் எனவே ஓ மனமே பாடு ஸ்ரீராம் எனவே. அன்பான நேயர்களுக்கு, நாங்கள் திருப்பதி சென்று ஏழுமலையானை தரிசித்து வருவோம். போய் வரும்போதெல்லாம் திருப்பதி லட்டு வாங்கி வருவோம். நாம் அனைவரும் செய்யும் செயல்தான் அது. சாதா தரிசனம் என்றால் மிகுந்த நேரமாகும் என்பதால் கட்டண தரிசனத்தில் செல்வோம். நான்கு மணி நேரம் என்பார்கள், ஆனாலும் நிறைய நேரமாகும். ஒவ்வொரு முறை போகும்போதும் இப்படித்தான் ஆகும். என்னால் நெடுநேரம் நிற்கவோ நடக்கவோ முடியாது. இருந்தாலும் ஏழுமலையானை காண கிளம்பி விடுவோம். ஒரு முறை அப்படி கிளம்பும் எண்ணம் வந்தபோது எனக்கு ஒரு யோசனை. அது என்னவென்றால், திருப்பதிக்கு போகும்போதெல்லாம் லட்டு வாங்கி வருகின்றோமே, நாம் செய்து எடுத்துக்கொண்டு சென்றால் என்ன என்று தோன்றியது. அந்த எண்ணத்தை கொடுப்பதும் அவனல்லவா? கூட்டத்தில் சென்றாலும் பெருமாள் ஏற்றுக்கொள்ளாமலா போய்விடுவார் என்று எண்ணி அன்று இரவே லட்டு செய்து சிறிய டப்பாவில் வைத்துக்கொண்டு கிளம்பினோம். கட்டண தரிசனம்தான். அங்கிருந்த பக்தர்களெல்லாம் நான்கு மணி நேரம் என்கிறார்கள். அது ஆறு மணி நேரம் கூட ஆகலாம் என்றும் பேசிக்கொண்டிருந்தார்கள். நாங்கள் எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் உண்ணா நோன்புதான் இருப்போம். அன்றும் அப்படித்தான். லட்டு டப்பா என் கைப்பையில் இருந்தது. கூட்டம் நகர ஆரம்பித்தது. சோதனை செய்வார்களே, அவர்கள் டப்பாவை எடுத்துவிட்டால் என்ன செய்வது என்ற அச்சம் சிறிது எனக்கு எழுந்தது. சோதனை செய்யும் வாயில் வழியாக வந்தோம். காவலர்கள் எதுவும் சொல்லவில்லை, அனுப்பிவிட்டார்கள். அப்பாடா என்று நினைத்தவுடன் கூட்டம் எங்கள் இருவரையும் தள்ளிக்கொண்டே வந்தது. வெள்ளத்தில் அடித்து வருவது போல் எங்களுக்கு இருந்தது. கருவறையை நெருங்கும் நேரம் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷங்கள். தூரத்தில் ஏழுமலையானை கண்டதும் டப்பாவை கொஞ்சம் திறந்து பெருமாளே ஏத்துக்கப்பா என்று மனமுருக வேண்டினேன். அவரை தரிசனம் செய்ததும் மறுபடியும் கூட்டம் தள்ளிக்கொண்டே வந்து வெளியில் விட்டது. மிகவும் குறைந்த நேரத்தில் தரிசனம் கிடைத்து விட்டது. எல்லாம் அவனுடைய செயல் அல்லவா? ஒருமுறை திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயிலுக்கு சென்றோம். கருவறை அருகில் கூட்டம் இல்லை, ஒருவருமே இல்லை. சிறு படிகள், அதில் ஏறி சென்றுதான் சுவாமியை தரிசனம் செய்ய வேண்டும். நாங்கள் ஏறும்போது கருவறையில் இருந்த குருக்கள் சாந்தகுமாரி யாரு என்று கேட்டுவிட்டு கருவறைக்குள் சென்று விட்டார். எனக்கு பின்னாலும் அருகிலும் யாரும் இல்லை. என்னுடைய நிலை எப்படி இருந்திருக்கும்? இப்படியெல்லாம் அதிசயம் நடக்குமா? நாம் கலிகாலத்தில்தான் வாழ்கின்றோமா என்ற எண்ணங்கள் எனக்குள் தோன்ற, குருக்கள் தீபாராதனை காட்டினாரா, நான் கண்டேனா என்று ஒன்றுமே புரியாத நிலையில் இருந்தேன்.
தெய்வங்கள் நேரில் பேசுமா? இப்படித்தான் நம்முடன் பேசும், உறவாடும். அதற்கு கரவற்ற மனம் வேண்டும். இன்று ஸ்ரீராமநவமி. சக்கரவர்த்தி திருமகனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். அன்பு நேயர்களே, அறங்கள் எங்கும் தழைக்க வேண்டும். ஓம் சக்தி.